City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Redefining the educational standards. Holy Sai Group of Institutions, Chennai, Coimbatore and Pollachi.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின் கோவாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே.
இந்த அம்மாவும் பாடுது.
பேரன்பு
ஆ, இது என்ன ஒரு அந்த தெரு முழுவதும் கேட்குற மாதிரியா பாடுவாங்க?
அது இன்பன்ற அணின்னா அப்படி பெருகிட்டு தான் பாடுவாங்க.
ஆ, அப்படித்தான்.
நாங்க துன்பத்துல பாடுறவங்க அப்படித்தான் பாடுவோம்.
ஆ, ஓ, நீங்க யாருக்கும் தெரியாம அழுவீங்க. ஆ
ஆமா. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய ஆண்டாள் திருத்தலத்தில் அமர்ந்திருக்கிற பெரியோர்களே, இந்த இனிமையான நிகழ்ச்சியை நல்லதை பாராட்ட வேண்டும், நல்லதை பரப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஏற்பாடு செய்திருக்கிற Chanakyaa Guru அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையை உலகத்திற்கு எப்படியாவது கொண்டு வந்து ஒரு பாராட்டை அவருக்கு வாங்கித் தர வேண்டும் என்று தான் செல்லுகிற இடத்திலெல்லாம் எங்களை போன்றவர்களுக்கு பெருமையை தேடி தந்து கொண்டிருக்கிற எங்கள் நடுவர் பெருந்தகை அவர்களே, அன்பு வணக்கங்கள்.
ஆ,
இவங்கெல்லாம் பேசின பிறகு எனக்கு தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா சொன்ன ஒரு கதை நினைவுக்கு வருதுங்கய்யா.
சரி.
பெரும்பாலும் கடவுள் எதுக்கு அவதாரம்னு ஒண்ணு எடுக்கிறார்? இன்பத்தை பெருக்கணும்னு எந்த காலத்திலையும் அவதாரம் எடுக்கல.
ஆ,
எப்ப பார்த்தாலும் துன்பம் எங்கு வருகிறதோ அதை விலகுவதற்குத்தான் எம்பெருமான் அவதாரத்தை எடுக்கிறார்.
கல்யாண வீட்டுக்கு ஆம்புலன்ஸ் வருமா?
வராது.
வராது. ஆஸ்பத்திரிக்கு தான் ஆம்புலன்ஸ் வரும். சரியா போச்சா?
அதேதான் ஐயா.
ஆ,
எங்கே துன்பம் இருக்கிறதோ துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு.
தன் பக்தன் துன்பப்படுகிற பொழுது ஓடி வருவதற்காகத்தான் நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் நாராயணா என்னும் பாராயணம்.
எக்கோ
என் ஊரு ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கம்.
நேத்து தான் வேடுபரி உற்சவம் நடந்தது. கட்டுக்கடங்காத கூட்டம். யாருன்னு போய் உள்ளுக்குள்ள பார்த்தேன். பெருமாள் தன்னுடைய பக்தனா இருக்கிற திருமங்கை ஆழ்வார் படுற துன்பத்தை பார்த்துட்டு தானும் துன்பத்தை அனுபவிக்கணும்னு பெருமாள் முடிவு செய்தார். நீங்க நம்ம மட்டும் துன்பப்படலைங்க, கடவுள் நமக்காக துன்பப்பட்டு நாம் படுகிற வேதனைகளை அனுபவித்து தான் அதிலிருந்து விலகுவதற்கான வழியை தானே வாழ்ந்து காட்டுகிறானே, அதுதான் நம் சமயத்துக்கு இருக்கிற பெரிய பெருமை.
அப்படி. ஆ
மற்ற சமயங்களில் இது இல்ல. துன்பம்னா போய் கடவுள்கிட்ட நின்னு வேண்டுவோம், அவ்வளவுதான். ஆனால் இந்த சமயத்தில் தான் என் பக்தன் துன்பப்படுகிறான் என்று இறைவனே இந்த மண்ணுலகத்திற்கு வந்து அவதாரம் எடுத்து துன்பங்களை அனுபவித்து, ஏன் ராமன் காட்டுக்கு போய் அவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கணும்?
அதானே.
ஏன் கிருஷ்ணன் எல்லார் வாயிலையும் பூந்து புறப்படணும்?
ம்.
யார பார்த்தாலும் திட்டுறாங்கல்ல,
காந்தாரி சாவுமே கொடுத்துட்டா கடைசியில்.
எதுக்கு? ஏன் என் பக்தன் படுகிற துன்பத்தை நான் பட்டு அதை உணர்ந்து அவனுடைய துன்பத்தை விலக்குவதற்கு முதலில் நான் அடியெடுத்து வைக்கிறேன் என்பது நம் சமயத்தின் சிறப்பு. கண்ணனை பற்றி சொன்னீர்களே, அதுல வேற 30வது பாசுரத்தை எடுத்துக்கிட்டாங்க. அதான் அவங்களுக்கு எது வசதியோ அதை எடுத்துக்குவாங்க.
நீங்க வேற இருக்குல்லம்மா, 29 பாசுரம் இருக்குல்ல, நீங்க
ஏன்யா 1, 2, 29 போன பிறகுதாங்க 30 வர முடியும்.
அதை சொல்லுங்க.
எடுத்த உடனே 30 வந்துருமா?
இப்பதான் காப்பி வந்துருச்சு.
காப்பி வரும்.
ஆ
இப்ப அதை என்னால குடிக்க முடியாதுல்ல, அதான் துன்பம்.
அது துன்பம் இல்லை, நாங்க குடிக்கிறோம்ல அதுதான் துன்பம்.
ஐயா,
நம்ம குடிக்கலைங்கிறத காட்டிலும் அவங்க குடிக்கிறாங்க. கரண்ட் போச்சுன்னா முதல்ல செய்யற வேலைன்னு தெரியுமா? ஓடுறா பக்கத்து வீட்டுல போய் பார்த்துட்டா அவன் போயிட்டு வந்து அங்கேயும் போச்சு. நல்ல வேளை அவனும் பார்க்கல நம்மளும் பார்க்கல. இன்னொருத்தன் வந்து தெருவே போச்சு, அப்படி போட பிரமாதம், ஒரு வயலும் பார்க்கல. ஆ
அப்ப துன்பத்தை எல்லாரும் அனுபவிக்கிறாங்கன்னா அது இன்பம் ஆயிடுது ஐயா.
ஆமா
அதை வேணா ஒத்துக்கலாம், அப்ப வேணா இன்பம் பெருகுது அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணு இல்லைங்க, பெருமாள் எடுத்த 10 அவதாரம் நமக்கு தெரியும். ஆனா வியாக்கியான கர்த்தாக்கள் 10 அவதாரத்தை தாண்டி பெருமாள் எடுத்த அவதாரத்தெல்லாம் சொல்றாங்க.
சரி.
அதுல மொத அவதாரம் பிரம்மனா அவதாரம் எடுத்ததே பெருமாள் தாங்கிறாங்க.
ஆ
ரெண்டாவது நாரதர் பெருமான். இங்க நாரதர் பட்ட துன்பத்தை விடவா நாமெல்லாம் பற்ற போறோம்? இவ்வளவு ஏன் உமையம்மையே அந்த பாடுபட்டாங்க துன்பம். அவங்க ஒரு நாளைக்கு சிவபெருமான்கிட்ட போய் சொன்னாங்களாம், நம்ம கைலாசத்தை பாக்குறதுக்கு மக்கள்லாம் மண்ணுலகத்திலேருந்து மேல வர்றாங்க, கூட்டம் கூட்டமா வர்றாங்க, வந்து எல்லாம் பாக்குறாங்க, மழையில நனையறாங்க, வெயில்ல காயறாங்க, ஒரு மண்டபம் கட்டிட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறேன்னு அம்பாள் சொன்னான்.
சரி,
சரின்னாரு சிவபெருமான். சரி உன் விருப்பம், மண்டபம் கட்டுறத நான் ஏன் வேண்டான்னு சொல்ல, கட்டிக்கேன்ட்டார்.
உன் பேரை கூட வச்சுக்கோ.
வச்சுக்க.
மண்டபத்தை கட்டிட்டா உமையம்மை. மக்கள்லாம் கூட்டம் கூட்டமா வர்றாங்க, அந்த மண்டபத்துல உட்கார்றாங்க, சாப்பிடுறாங்க, மழையில நனையல வெயில்ல காயல மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நாரதர் வந்தார். வந்தவர் எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொன்னாரு. தாயே, தங்கள் மண்டபம் சிறப்பாகத்தான் இருக்கிறது, ஆனால் அந்த சனீஸ்வரனுடைய பார்வை இதன் மேல் படுவதாக எனக்கு ஒரு செய்தி அப்படின்னாரு. உடனே உமையம்மை, என்னது, சனீஸ்வர பகவான் இந்த மண்டபத்தை பார்க்க போறாரா? ஐயோ, சனி பார்வைப்பட்டா அடுத்த நிமிஷம் மண்டபம் இடிஞ்சு போயுமே. உடனே வீட்டுக்காரர்கிட்ட போய், சுவாமி அந்த சனீஸ்வரன் பார்வை படும்னு நாரதர் சொல்றாரு, இதுக்கு நான் என்ன பண்றது, எனக்கு அவமானமா இருக்கு. சனீஸ்வர பகவான் நம்மளை பார்த்து நம்ம மண்டபம், நாம கட்டின மண்டபம் இடிஞ்சு போச்சுன்னா என்ன பண்றது? சிவபெருமான் சொன்னாரு, இங்க பாரு, சனீஸ்வரனுக்கு அவ்வளவு பவரையும் கொடுத்தது நம்ம ரெண்டு பேரும். அவர் அவ்வளவு தவம் செஞ்சாருன்னு நீ தான் வரம் கொடுத்த, அப்புறம் இதுல கவலைப்படுறதுல என்ன இருக்குன்னாரு. அதெல்லாம் சரி சுவாமி, நாம கட்டின மண்டபத்தை இப்படி இடிஞ்சு போச்சுன்னா வருத்தமா இருக்குமே அப்படின்னாரு. ஒண்ணும் கவலைப்படாத, நான் வேணா ஒரு வேலை பண்றேன், நேரா சனீஸ்வர பகவான்கிட்ட போறேன். யாரு சொல்றாரு? சிவபெருமான் சொல்றாரு. போய், ஏம்பா என் மனைவி உலகை காக்கிற தாய் ஒரு மண்டபத்தை கட்டி இருக்கிறா, உன் பார்வை அது மேல படும் இடிஞ்சிரும்னு அவ வருத்தப்படுறா, இது உண்மையான்னு கேக்குறேன். ஆமா, என் பார்வை படும், அந்த மண்டபம் இடிஞ்சிரும்னு சொன்னார்னா நீ அந்த பக்கம் வந்துடாதப்பா, பார்க்காதப்பான்னு கையெடுத்து கும்பிடுறேன். ஒருவேளை சுவாமி நான் இடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா பிரச்சனையே இல்லை, விட்டுடுன்னாரு. சரின்னு புறப்பட்டு போறார். சிவபெருமான் போய் திருநள்ளாறுல இருக்கக்கூடிய ஈசனை பார்த்து சனீஸ்வர பகவான்கிட்ட கேட்கிறாரு, ஏன்பா நீ ஏதோ மண்டபத்தை இடிக்க போறேன்னு உமையம்மை வருத்தப்படுறாளேன்னு. அப்ப போறதுக்கு முன்னால உமையம்மை கேக்குறா, ஏன் சுவாமி ஒருவேளை இடிச்சே தீருவேன்னு சனீஸ்வர பகவான் சொன்னா நான் என்ன பண்றது? ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன குறிப்பு. ஒருவேளை சனீஸ்வர பகவான் மண்டபத்தை இடிச்சே தீருவேன்னு சொன்னா என் கையில இருக்கிற உடுக்கைய நான் அங்கிருந்து அசைக்கிறேன். இந்த உடுக்க சத்தம் உன் காதுல விழுந்துருச்சுன்னா நீ ஏன் மண்டபத்தை கடப்பாறை எடுத்து இடிச்சிரு, வேற யாராவது இடிச்சாதான் உனக்கு அவமானம். நீ கட்டின மண்டபத்தை நீயே இடிச்சிட்டன்னா எவனும் ஒண்ணும் சொல்ல மாட்டான், கேட்டா வாஸ்து சரியில்லைன்னு சொல்லிட்டு இடிச்சிரு அப்படின்னாரு. சரின்னு புறப்பட்டு போனாரா? சிவபெருமான் கேட்டாரா? ஈஸ்வரன் சொன்ன உடனேயே சனீஸ்வரன் சொன்னாரு, சுவாமி இது என்ன அபச்சாரம் நீங்க சொல்றது? உங்கள் துணைவி உலகை காக்கிற தாய், அவ கட்டின மண்டபத்தை நான் இடிப்பனா? இது யாராவது சொன்னாங்கன்னு கேட்டுக்கிட்டு வந்து என்கிட்ட இப்படி கேக்குறீங்களே சுவாமி, மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி தவற நான் செய்யவே மாட்டேன். உலகத்துல அந்த தாய் கட்டின அன்ன பூரணி கட்டின மண்டபத்தை நான் இடிப்பேனா? மாட்டேன்னார். உடனே சிவபெருமானுக்கு ரொம்ப சந்தோஷம். அடாடாடாடா, என்னுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இவ்வளவு அழகாக ஒரு பதிலை சொல்லி இருக்கிறார். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் அப்படின்னார். உடனே சனீஸ்வரன் சொன்னார், நான் என்ன பெரிய வரம் கேட்க போறேன், ஒரு வரமும் எனக்கு வேண்டாம் சுவாமி. உங்களுடைய அஜபா நடனத்தை நான் கண்டுகளித்திருக்கிறேன், உங்களுடைய ஊர்துவ தாண்டவத்தை நான் கண்டுகளித்திருக்கிறேன், உங்களுடைய ஆனந்த தாண்டவத்தை மட்டும் இதுவரையில் நான் பார்த்ததில்லை சுவாமின்னார் பாருங்க. உடனே இவர் ஆனந்த தாண்டவம் ஆட ஆரம்பிச்சாரு. கையில இருக்கிற உடுக்க தானா அசைய ஆரம்பிச்சுது. உடுக்க சத்த நேரா உமையம்மை காதுக்கு போச்சு. உமையம்மை முடிவு செஞ்சுட்டா, ஓஹோ சனீஸ்வர பகவான் ஒத்துக்கல போல இருக்கு, அதான் நம்ம வீட்டுக்காரரு உடுக்கைய ஆட்டி ஒலி எழுப்புறாரு, எட்ரா கடப்பாறை என்ன. உமையம்மை மண்டபத்தை இடிச்சு போட்டு உட்கார்ந்து இருக்கிறா. சிவபெருமான் திரும்ப வந்தார். என்னம்மா அது, சனீஸ்வரன் தான் இடிக்கலன்னு சொல்லிட்டா நீ அம்மா இடிச்ச, நீங்க தான் உடுக்க சத்தம் கேட்டா இடிச்சிடணும்னு சொன்னீங்க, அதனால அவர் ஒத்துக்கலையாக்கம்னு இடிச்சிட்டேன்னாரு. இப்ப நாரதர் சொன்னார், சனீஸ்வர பகவான் வர வேண்டாம், அவர் பார்வை பட வேண்டாம், அவர் நினைச்சாலே ஒரு வேலை நடந்துருங்கிறதுக்கு இதுவே சரியான சாட்சின்னா. அப்பேற்பட்ட பார்வதி பரமசிவனே துன்பம் விலக முடியாம கஷ்டப்படும் போது பாவம் சிதம்பரம் என்ன செய்வார்?
ஐயோ பாவமே. ஆ
அவர் என்ன பண்ணுவார்? இந்த மண்ணுலகத்துல பிறந்த நாம எல்லாரும் துன்பத்தை எதுக்குங்க வந்தோம்? செடியாய வல் வினைகள் தீர்க்க.
ஆ
நாம செஞ்ச பாவங்கள் எல்லாம் போக்குறதுக்கு தாங்க இந்த பிறவியே நமக்கு கிடைச்சிருக்குது. பிறவி பெருங்கடல் நீந்துவார், நீந்தாதார் இறைவனடி சேர முடியாது. வள்ளுவ பெருந்தகையே சொல்லி இருக்கிறார்ல. அப்ப என்ன பொருள்? ஒண்ணு இல்லைங்க. ஊரு ஸ்ரீரங்கம்னு சொன்னேன்ல, 4 நாள் முன்னால ஒரு தாத்தா இறந்து போற நிலைமையில இருக்கிறார். 100 வயசு ஆக போகுது அவருக்கு. எங்க தெரு சாத்தார வீதின்னு இருக்கு ஸ்ரீரங்கத்துல, முக்கியமான தெரு. பூமாலையெல்லாம் அங்கதான் கட்டி விற்பாங்க. அந்த தெருவுல தான் அந்த தாத்தா இறக்க போற நேரம். இளைஞர்கள்லாம் முடிவு பண்ணாங்க, இந்த தாத்தா வாழற வரையில நாராயணான்னு ஒரு வார்த்தை சொல்லல, சாகும் போதாவது நாராயணான்னு சொல்லட்டும், அவர் போய் சேர்ந்துருவாரு வைகுண்டத்துக்குன்னு. போய் அந்த தாத்தாவை உலுக்கு உலுக்குன்னு உலுக்கி, தாத்தா நாராயணா சொல்லுங்க நாராயணா சொல்லுங்கன்னார். அவருக்கு காது கேட்கல, கண்ணு தெரியல, ஆன்னு இருக்கார். உடனே ஒரு பையன் என்ன பண்ணா, டெக்னிக்கா அங்க தொங்கிட்டு இருந்த பூமாலை இருந்தது பாருங்க, பூவெல்லாத்தையும் உருவிட்டு அந்த நாரை மட்டும் கொண்டு வந்து தாத்தா முன்னால ஆட்டி, தாத்தா இது என்னன்னு கேட்போம். அவர் நார்னு சொல்லுவார் பாருங்க. நாராயணால பாதி மந்திரம் சொன்னாலே புண்ணியம் கிடைக்குமா, அவர் வைகுண்டத்துக்கு போவாரு, அப்புறம் அங்க ஏதாவது GPS ஏதாவது கிடைச்சு மேல போய் சேர்ந்துருவாரு வைகுண்டத்துக்குன்னு. பூமாலையில இருக்கிற பூவெல்லாம் உருவிட்டு இந்த நாரை கொண்டு போய் தாத்தா முன்னால ஆட்டி, தாத்தா இது என்னன்னதும் அந்த தாத்தா கண்ணை கசக்கிட்டு சொல்றாரு, இது பூ தொடுக்க உதவும்.
அதாவது அப்பவும் நாருங்கிற சொல்றது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட பிறவிங்க இந்த பிறவி.
ம்
தப்பி தவறி கூட கோயில் பக்கம் போயிடக்கூடாது. தப்பி தவறி கூட இறைவனுடைய திருநாமத்தை சொல்ல முடியாத அளவு துன்பம் அவனுக்கு இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து அவனை மீட்டெடுக்கணும். ஆண்டாள் நாச்சியாரினுடைய 30வது பாசுரத்தை சொன்னீங்களேம்மா, முதல் பாசுரம் தொடங்கி 29 பாசுரம் அவளுக்கு துன்பம். ஏன்? மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லேன் நான். எங்க அப்பா பெரியாழ்வார் வேற எவனுக்காவது என்ன கட்டி கொடுத்துட்டா நான் என்ன பண்றது?
ம்
நான் சூடி கொடுத்த மாலையை அணிந்து அழகு பார்த்த அந்த அழகிய மணவாளன் கையை அல்லவா பற்ற வேண்டும் என்ற துன்பம் அவளுக்கு இருந்தது. அந்த துன்பம் 30வது பாசுரத்துல விலகியது. அதனாலதான் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம் பாவாய் மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை. நெருப்பிலே போட்ட பஞ்சு போல என்னுடைய துன்பங்கள் எல்லாம் அழிந்து போக வேண்டும்னு ஆண்டாள் நாச்சியார் வேண்டினா. ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்லி முடிச்சுக்கிறேன். பெருமாளுக்கு அழகிய மணவாளருக்கு இரவு நேரம் இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல குழம்பு பால்னு ஒண்ணு நைவேத்தியம் நடக்கும்.
என்னது?
குழம்பு பால்.
குழம்பு பால்.
ஆமா, ஏன்னா பெருமாள் எடுத்த அவதாரங்களில் ஒன்று தன்வந்திரி பெருமாள். பெருமாளுக்கே டாக்டர் தன்வந்திரி பெருமாள். இந்த இரவு நேரம் குழம்பு பால்னு ஒண்ணு கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டா பெருமாளே துன்பப்பட்டாராம். எதனால? இந்த மார்கழி மாசம் தொண்டை பிடிச்சுக்கும். எப்பேற்பட்ட பேச்சாளரா இருந்தாலும் சளி பிடிச்சுக்கும், தொண்டை பிடிச்சுக்கும், தொண்டையில கீச்சு கீச்சு. எங்க பெருமாளுக்கு அப்படி ஆச்சு.
பரவாயில்ல.
ஏன் அப்படி ஆச்சுன்னா, கொற்ற மழையில தயிர் சாதத்தையும் நாவல் பழத்தையும் கொண்டு போய் ஒரு அடியார் நைவேத்தியம் பண்ணிட்டார்.
சரி,
பெருமாளை எடுத்து சாப்பிட்டுட்டார். ஏன்னா அடியவர் கொடுத்தா விடுவாரா? நாவல் பழத்தை சாப்பிட்டு தயிர் சாதத்தை சாப்பிட்டா மார்கழி மாசம் கொற்ற மழையில பெருமாளுக்கு தொண்டை கட்டி போச்சு, ஃபீவர், காய்ச்சல் அடிக்குது, பெருமாளை காப்பாத்தணும். எல்லாரும் போய் தன்வந்திரி பெருமாள் காலில் போய் விழுந்தாங்க. உடனே தன்வந்திரி பெருமாள் ஒரு குழம்பு பால், 32 மூலிகைகளை கலந்து தயாரித்த குழம்பு பாலை கொடுத்து இதை கொண்டு போய் பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்யினாங்க. அதனால இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் ஸ்ரீரங்கத்துல இரவு அர்த்தஜாம பூஜையை அரவணை என்ற பெயரால் நடத்தி கடைசியா குழம்பு பால் நைவேத்தியம் நடக்கும். என்ன
அதான் இந்த கபசுர குடிநீர் மாதிரி. அது நமக்கு புரியணும்னா அப்படித்தான் சொல்ல முடியும்.
அதேதான் ஐயா, அதுதான். அது மாதிரி ஒரு நிலவேம்பு குடிநீர் மாதிரி பெருமாளுக்கு அந்த காலத்திலேயே நம்முடைய முன்னோர்கள் மருத்துவ உதவி செய்வது போல ஒரு தைல வச்சிருக்கிறாங்க.
ஆ
அதை கொடுத்து நைவேத்தியம் செய்தார். என்ன காரணம் என்றால், பெருமாள் தன்னுடைய பக்தனுக்காக ஓடோடி வந்து தானே மனிதனாக அவதரித்து வைகுண்ட வாசல் திறக்கிறாங்கல்ல, பரமபத வாசல். அந்த பரமபத வாசல் வைகுண்ட தயகாசி அன்னைக்கு திறக்கும் பொழுது தானே ஒரு அடியவனாக மாறி அழகிய மணவாளன் துன்பங்களை அனுபவித்து அதற்கு பிறகு அன்றைய தினம் ஆண்டாள் கொடுத்தனுப்பிய மாலையை கழுத்திலே அணிந்து கொண்டு அவளுடைய துன்பத்தை விலக்கி அவள் எழுதிய பாடல்களை 30 நாட்களும் யார் ஒருவர் ஒப்பிக்கிறார்களோ, யார் ஒருவர் முழு மனதோடு சொல்லுகிறார்களோ அவர்கள் துன்பமெல்லாம் நீங்கும், சுகம் பெருகும் என்று சொல்லியது நம்முடைய வைணவத்தினுடைய அடையாளம் என்பது அவ்வளவு சிறப்பு. ஆகவேதான் சான்றோர் பெருமக்களே, இன்பத்தை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. இன்பத்தை வேண்டுவதற்குத்தான் நாங்கள் மனித பிறவி எடுத்தோம், மறுக்கல.
ம்
ஆனால் துன்பங்கள் விலகினாலே எங்களுக்கு அது ஒரு பெரிய இன்பம். அப்படி எம்பெருமானை பார்ப்பதை சொன்னார்களே, பார்ப்பதே மகிழ்ச்சி. அதனால்தான் கண்ணதாசன் முடித்தான், கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான், பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான், கண் திறந்து பார்த்தேன் கண்ணனங்கு இல்லை, கண்ணீர் பெருகியதே. இன்னும் எவ்வளவோ புண்ணியங்கள் செய்தால்தான் இவர்கள் சொன்ன இன்பத்தை எல்லாம் எங்களால் பெற முடியும். நாமெல்லாம் சாமி கூடும் கும்பிடுகிற கட்சியை சார்ந்தவர்கள். நீங்கள் சொல்லுகிற இன்பமெல்லாம் நன்கு படித்து தவ வேள்விகளை செய்து வேத விற்பன்னர்களாகி முனிவர்களாகிய மாறி ஆன்மீக உணர்வை முழுமையாக உணர்ந்தவர்களால் தான் இன்பத்தை பெருக்க முடியும். நாமெல்லாம் சாமானியமானவர்கள், சாதாரண படியில் கீழே கிடக்கிறோம். படிப்படி படிப்படியாக உயர்ந்து வேண்டும் என்றால் இன்பம் பெருகுமே தவிர தொடக்கப்படியில் முதல் படியில் கிடக்கிற நமக்கு கடவுள் துன்பத்தை விலக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.